Hi friends, welcome and வணக்கம் டு WinNest Birds. நான் தான் உங்கள் வினோத். ரொம்ப நாள் ஆச்சு பதிவுகள் போட்டேவும். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக லாஸ்ட் வீடியோ போடும்போது கூட நெக்ஸ்ட் பார்ட் நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் மரங்க எல்லாமே கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அதாவது எதுக்காகனா மெயினாக வந்து கோழி இருந்துச்சுன்னா கிண்டி பறக்கிறதுக்கு வேணும் அப்படின்றதுக்காக. இப்போ வெளியிலையும் விடுறதில்ல, ஏன்னா கோழியெல்லாம் கம்மி பண்ணிட்டேன். இந்த மாதிரி திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கோழியெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நடுவில் வந்து ஒரு சீசன் மாதிரி வந்து நிறையா கோழி வந்து நமக்கு வந்து போயிருச்சு. ஸோ திரும்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ என்னன்னா கோழி வாத்து திரும்பி மணி வாத்து கொண்டு வந்திருக்கேன் சாம்பிளுக்காக. சரி விட்டு ரெண்டு திரும்பியும் அதே மாதிரி விட்டு அதுலேருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த அப்டேட்ஸு. இப்போ மெயினாக அந்த அப்டேட் என்ன அப்படின்னம்னா, லாஸ்ட் வீடியோக்கு இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். மெயினாக வந்து நம்ம மட்டை சோகை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்க, அதாவது தென்னை வேஸ்ட்டு இதுகளெல்லாம் வந்து நான் கீழே வந்து ஃபுல்லாக போட்டு அதில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் மூலியமாக தண்ணியை வந்து நம்ம கொடுத்து அதுக்கு வந்து கரையான் உற்பத்தி மாதிரி பண்ணிடுறோம். இதனால என்னன்னா புழு பூச்சி கரையான் மண்புழு நிறையா உருவாகுது. கிண்டி கிண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இதுக்கு சோகைக்கு என்ன ஆகுதுன்னா மண்புழு மேலே வந்து அதெல்லாம் சாப்பிடும்போது இது கோழிகளுக்கு வந்து மண்புழு கிடைக்கிது, கரையான் கிடைக்கிது, பூச்சி கிடைக்கிது, நிறைய வண்டுக விட்டி இந்த மாதிரி நிறைய வந்து அதுக்கு இரையாக கிடைக்குது. ஸோ அதெல்லாம் சாப்பிடும்போது இன்னும் ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம கொடுக்குற ஃபுட்டை விட இதில் இன்னும் அதிகமாகவே நிறையா கிடைக்குது. இன்னும் நான் வெளியில திறந்து திறந்து விடுவேன். இப்போ அதுவும் இல்லை, எல்லாமே உள்ளேயே வந்துடுது. நம்ம இலை தலையை சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இதவே நம்ம வந்து இது பண்ணாலே போதும், மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எலுமிச்சை இது ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஃபுல்லாக சோகைகளை போட்டு நல்லா மரங்கள்லேருந்து ஒரு இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நேச்சுரலாகவே வந்து அதோட இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஏன்னா இதில் வந்து நிறையா ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அதாவது புழு பூச்சிகள் சாப்பிடும்போது. அதுவும் இல்லாமல் வந்து இதுலேயே வந்து நம்ம மண் வந்து லூஸ் கிடச்சிரும். முதல்ல வந்து எதுவுமே இல்லாதனால ஹார்டாக இருக்கும் மண், கிண்டி பறக்க முடியாது. இப்போ இப்படி போடும்போது வந்து ஈஸியாக கிண்டி பறக்கும் போது கோழி வந்து திரும்பி நல்லா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிக்ஸு இது கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு பேட்சை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி ஒரு 4 மாதம் ஆகுது. 3 to 4 மாதம் இருக்கும், கரெக்டாக எக்ஸாக்டாக தெரில. தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இது இந்த சிக்ஸ் வந்து எத்தனை மாதம் ஆயிருக்கு அப்படின்றது. இன்னும் இது அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெளியே விட்டுட்டு இதோட க்ரோத்தை பற்றி நான் சொல்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னம்னா, மேக்ஸிமம் வந்து நம்ம அதிகமாக அடைச்ச அடைச்ச வைக்க வைக்க வந்து என்ன ஆகும்னா நிறையா வந்து லாஸ் தான் ஆகும். மேக்ஸிமம் வந்து கோழி பிரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கோழியும் குஞ்சையும் சேர்த்தே நம்ம வெளியில் திறந்து விட்டோம் அப்படின்னம்னா கோழியை வந்து எல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த ரீசனுக்காக தான். இப்போ பாருங்க, ரெண்டு கோழியுமே வந்து நல்லா வளர்த்துருச்சு. நடுவில் இருக்கிறது வந்து கோழியை விட்டு பிரிஞ்சிருச்சு. ஸோ அந்த குஞ்சுக சொல்ல முடியாது, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அந்த குஞ்சுகளோட நிலைமை என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நடுவில் நடுவில் வந்து நான் முருங்கைக்கீரையெல்லாம் வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்கீரை எதுக்காகனா அதில் கால்சியமும் அயனும் நிறையா இருக்கும், அது கோழிகளுக்கு நல்லது. இன்னொன்று முட்டை வைக்கிற சக்தி அதில் நிறையா இருக்குது. இன்னொன்று அதுலேருந்து நம்ம சாப்பிடும்போது அந்த முட்டைக்கு நல்லது, அதுலேருந்து வர சிக்ஸும் நல்லாயிருக்கும். அது என்ன ஆகும்னா பழுத்து பழுத்து அந்த இலையெல்லாம் கீழே விழுக விழுக விழுக, ஆக்சுவலாக பச்சையை விட அதுக்கு வந்து பழுத்த இலை ரொம்ப பிடிக்குது. அது விழுக விழுக டெய்லி காலையில் வந்தவொடனே விழுக விழுக ஃபுல்லாமே சாப்பிட்ருது. அதே மாதிரி எங்கள் ஏரியாவில் வந்து சீனி பழ மரம்னு சொல்லுவாங்க. சீக்கிரமாகவே வந்து, அதாவது நம்ம 2 வருஷம் வெயிட் பண்ணி வளர வேண்டிய ஸ்டேஜில் இது 3 மாதத்துலேயே வளர்ந்துருது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த மரம் இந்த ரைட் சைடில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ரைட்டில் இருக்கும். அந்த மரத்துலேருந்து சின்ன சின்னதாக வந்து பழங்கள் நிறையா விழுகுது, அதையுமே வந்து நல்லா சாப்பிடுது. இன்னும் அடுத்து இன்னொரு மரம் வச்சுருக்கேன், அது அடுத்த வீடியோவில் இந்த பக்கத்தில் இருக்குது. இது எல்லாமே விற்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே வந்து நம்ம கொடுக்கறத விட அதிகமான ஃபுட்டு ஃப்ரீயாகவே அதுக்கு கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வரும்னு சொல்லி இத்தனை நாள் நான் வந்து ரிசர்ச் பண்ணதில் இது எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. இந்தவே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னம்னா நீங்களே கூட ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை மட்டைகளை இங்கே பாருங்கள், சைடில் அடுக்கி வச்சிருக்கேன். இது எதுக்காகனா வேஸ்ட்டாக கிடக்கிறதெல்லாம் அந்த மட்டைகளை வந்து இந்த மாதிரி அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரை மாதிரி இது என்ன ஆகும்னா கரையான் உற்பத்தி ஆகி உற்பத்தி ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். அங்கிட்டு வர தண்ணியை வந்து இது வந்து பிளாக் பண்ணி வச்சு நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி அங்கே நிற்கும் போது புழு பூச்சிக்கு நிறையா உருவாகும். கரையானும் வந்து அந்த மட்டையில ஏறும்போது அந்த கரையானும் வந்து எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகும்போது கோழிகளுக்கு அதுவும் உரமாக்கும். அப்புறம் பாருங்க, இப்போ 2-3 இது அடை வச்சிருக்கேன். இதுல இருந்து வர சிக்ஸு எப்படி இருக்குன்னு அடுத்து பார்ப்போம். இதுல எப்படி எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதுன்றதை பார்ப்போம். இப்போ ஓரளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் க்ளீன் பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா கோழிக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரே நைட்ல வந்து அஸ்தமாக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானில் ஆன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலமா தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு தகுந்த நம்ம புது புது வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். Thank you friends, thanks for வாட்சிங் our videos. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். வணக்கம்.